சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
பாட்டி.
பாட்டி, பிளட் வருது. thrisha, பாட்டி எங்க கூட்டிட்டு போறாங்க? த்ரிஷால எங்க கூட்டிட்டு போறாங்க?
ஏ அம்மா, என்ன வெயிலா இருக்கும் அப்பா, வீட்டுல இருக்க முடியல. இந்த லட்சணத்துல கரண்ட் வேற போயிட்டு. மேகலா வீட்ல இன்னைக்கு கீரை கூட்டா? ஆமாக்கா, கீரை கூட்டுதான். இல்லக்கா, வசந்தி அக்காளுக்கு அப்பாயே பார்க்க போண்டாமா? நானும் அதை பத்தி தான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், மறந்து போயிருக்கேன் பாரு. எக்க அப்ப போமா, எல்லாரும் போய் பார்த்துட்டு வருவோம். ஆமா, வசந்திக்கு எங்களுக்கு பிடிக்காத, வேற என்ன பண்ண, ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லாம நம்ம பார்க்காம போக முடியுமா? பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் இருந்துகிட்டு. சரி சீர்காழி, ஒரு வேன் பிடிச்சி ஆளுக்கு கொஞ்சம் ரூபா போட்டு போய் பார்த்துட்டு வருவோம். நீங்க என்ன சொல்லுறிய? சரி அக்கா, எனக்கு ஓகே தான், நம்ம போவோம். ஆமா, ஃப்ரீ பஸ் விட்டுட்டு இருக்கான், இதுக்கு என்னத்துக்கு வேனை பிடிக்கணும் சொல்லுங்க? ஃப்ரீ பஸ்ல போயிட்டு வருவோம். ஆமா, அதுவும் சரிதான். இப்ப வேன் பிடிக்க போனா ஒரு தொகை ரூபா கேட்பான், நம்ம ஃப்ரீ பஸ்லயே போயிட்டு வந்துருவோம். எக்கா, பாத்தி மக்களையும் கூப்பிடுவோமா? பாத்தி மக்களை கூப்பிட்டா நான் வர மாட்டேன். என்ன மேகலா சொல்ல, குழுவுல சண்டை போட்டினா அதை அப்பவே விட்டுரு, மறப்போம் மன்னிப்போம், அவ்வளவுதான். பாத்தியா வசந்தி அக்கா எங்களை என்னதெல்லாம் ஏசிருந்தாவ. நான் இப்ப அவியலுக்கு ஒண்ணுனா பார்க்க போகாமலா இருக்க போறேன்? அதே போலதான் எல்லாம் விடு. ஆ சரி, போவோம் போவோம். வீட்டுக்குள்ள இருந்து ஒரே வெக்கையா இருக்கு. அப்படியே பஸ்ல போயிட்டு வந்தா காத்தோட்டமாவது இருக்கும். ஆமா, காத்தோட்டமா இருக்கு, அனல் காத்து அடிக்குவான்.
இந்த வருஷம் தான் இப்படி வெயிலா இருக்கு. ஏன்டா இப்படி வெயில் போட்டு வாட்டுவோ தெரியல. சரிக்கா, அப்ப இனி எல்லாரும் போவோம். போயிட்டு நேரங்காலம் இருட்டக்குள்ளாடி வீட்டுக்கு வருவோம். ஆ சரி சீர்காழி சொல்லிடு.
குரு சார் போறாங்க. குரு சார்.
நெட்டகாளி மிஸ், நீங்க இங்க எப்படி? குரு, அது என் தங்கச்சி தான். என்ன மாமா சொல்றீங்க? ஆமா குரு, நான் அப்புறமா உனக்கு விலாவரி எல்லாமே சொல்றேன். இது என் தங்கச்சி தான், அது என் தங்கச்சி பொண்ணு.
பாட்டி thrisha ல எதுக்குப்பா கூட்டிட்டு போனாவ?
தெரியலம்மா எனக்கு. வாங்க போய் பாப்போம்.
இங்க பாரு, எல்லாரும் வந்தாச்சு. இங்க மேகலால மட்டும்தான் காணல. எக்க மேகலாக்கால போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா? நான் மேகலா வீட்டுக்கெல்லாம் வர மாட்டேன், வெளியில நிக்க நீங்க போங்க. என்ன பாத்திமாக்கா அப்படி சொல்லுதிய? குழுல பாத்தி எல்லாம் என்ன போட்டு அடி அடின்னு அடிச்சத. அதுக்கு முறை என்ன அவளுக்கு வீட்டுக்கு கூப்பிடுறிய? நான் வரமாட்டேன். ஏக்கா அதெல்லாம் மனசுல வச்சுக்காதுங்கக்கா, விடுங்க. என்னாலலாம் அப்படி முடியாது. நான் வெளியில நிக்க, நீங்க வேணா போய் கூட்டிட்டு வாங்க அவளை. நான் வீட்டு நடையில கால் வைக்க மாட்டேன், வீட்டுக்குள்ள வர மாட்டேன். எனக்கு அவளுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. சரிக்கா, நீங்க வீட்டுக்குள்ளெல்லாம் வரண்டாம், வெளியில நின்னா போதும். வாங்க, இப்ப மேகால போய் கூட்டிட்டு வருவோம். ஏக்கா நீலாக்கா, பாம்பு கடிச்சால பார்க்க போறோம்ல, ஏதாவது வாங்கிட்டு போகணுமா? பழங்கள் ஏதாவது? என்னத்துக்குக்கா? ஒன்றும் வாங்கண்டாம். யானி கிழங்கெல்லாம் அவரு குணமாயி வீட்டுக்கு வருவார்ல, வந்த பிறகு நம்ம ஏதாவது வாங்கிட்டு போவோம். இப்போ போய் பார்த்துட்டு வருவோம், சரியா? சரிக்கா சரி, நீங்க சொல்றதும் சரிதான். இந்த மேகலை எப்பவுமே அழகுதான். அழகுக்கு அழகு சேர்ப்போம். சரி, அந்த பூ எடுத்து வைப்போம். அழகு அழகு இந்த மேகலா அழகு, இந்த மேகலா போல் உலகத்தில் யார் அழகு? நான் அழகு. எக்கா நீங்க எப்ப வந்திய? உன்னை காணல, நீ பஸ் ஸ்டாப்ல இவ்வளவு நேரம் காவல் கடந்துட்டு இருக்கோம். இங்க வீட்டுல நீ சீவி சிங்காரிச்சிட்டு இருக்க, அப்படிதானே? எக்கா ஒரு இடத்துக்கு போறது கொஞ்சம் அழகா போக வேண்டாமா சொல்லுங்க? அதுக்கு நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே சீவி சிங்காரிச்சிட்டா போகணும். அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது? ஹாஸ்பிட்டலுக்கு பூ வச்சுட்டு போக கூடாது தெரியுமா உனக்கு? எக்கா அப்படியே எனக்கு தெரியாது. தெரியாதுன்னா தெரிஞ்சுக்க. வா, எனக்கு கிளம்போம், நேரம் ஆகு. சரி, நாங்க வெளியே வெயிட் பண்ணோம். பூவெல்லாம் கலத்தி வச்சுட்டு வா சீக்கிரம், நேரம் ஆகு. கொஞ்சம் அழகா பிறந்தது ஏன் தப்பா? இப்படி பொறாமையில பொங்கி எழுந்துட்டு போறாவ இந்த நீலாக்கா. சரி, பூவை கலத்தி வச்சுட்டு போவோம். என்னங்க எனக்கு நான் பண்றது சரியா தப்பான்னு தெரியல. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. டாக்டர் வேற என்னெல்லாமோ சொல்லிட்டு போறாவ. நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கேட்கும் அப்படிலாம் சொல்லிட்டு போறாவங்க. உங்களுக்கு ஆசை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
குரு தாத்தா ஆசீர்வாதத்தோட இந்த தாலிய thrisha கழுத்துல கெட்டு மக்களே.